அதனாலதான் நம் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கார்த்திகை மாதம் முழுசும் வந்து பார்த்தீங்கன்னா தீபமா ஏத்தலாம் அப்படின்னு உபவாசம் இருக்கலான் இருக்கும்.
கேட்டீங்கன்னா
இது வரைக்கும் உபவாசம் இருந்தது இல்லம்மா, என்ன பண்ணலாம் அப்படின்னா பொதுவா
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம். பரணி தீபத்தை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அதே மாதிரி கார்த்திகை தீபத்தின் சிறப்புகள் என்ன, கார்த்திகை தீபத்தன்று நாம என்ன மாதிரியான விஷயங்கள் பின்பற்றுவது சிறப்பு?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆன்றோர்களும் சான்றோர்களும் இறை வழிபாட்டில் அதிக ஈடுபாடு உள்ளவங்களும், ஏன் சாமானிய மக்கள் தேவதைகள், உலகத்தில் உள்ள முப்பத்து முக்கோடி தேவர்களும் கிண்ணர்கள் கிம்புருடர்கள் யக்ஷினியர்கள் யக்ஷர்கள் பூத பிரேத பிசாசங்கள் அத்துணை பேரும் ஆவலோட காத்துட்டு இருக்க ஒரு நன்னாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கார்த்திகை, திருக்கார்த்திகை, தீபத் திருநாள் அப்படின்னு பல்வேறு பேர்ல சொல்றது உண்டுமா. இது வந்து பாருங்க, கார்த்திகை மாதத்துல ரொம்ப ஒரு முக்கியமான விசேஷமா கருதப்படுறது தான் இந்த தீப திருநாள். கார்த்திகை மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கும் நாள், அதே மாதிரி ஆரம்பிக்கும் நேரம், பௌர்ணமி ரெண்டும் ஒரு சேர இணையக்கூடிய நேரத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபத் திருநாளாக கொண்டாடப்படுறோம். கார்த்திகை தீபமேத்தி வழிபாடு பண்றோம். பொதுவா இந்த தீபம் ஏத்தி வழிபாடு பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லும் காத்துட்டு இருக்கணும் அந்த நாளுக்காக. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் அகிலலோக ஐயன் படி அளக்கும் பரமன் ஜோதி ரூபத்துல எழுந்தருளி நம்மளுக்கு காட்சி கொடுக்குறா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கார்த்திகை திருநாள் பத்தி பெருமை சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாமா. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களோட காலத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பாருங்க, உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தென்கிழக்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி நகர்வாரு. இந்த காலகட்டம் ஒரு ஞானத்துக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தை முதல் ஆனி வரை ஆறு மாத காலங்கள் ஞானத்துக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வடகிழக்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி நகர்வார் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டம் யோகத்துக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாருங்க ஆடி முதல் மார்கழி வரை. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த மார்கழி மாதம் அப்படின்றது தேவர்களுக்கான விடியற்காலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இருள் நீங்கி ஒளி வந்து ஒளிரக்கூடிய நேரம், ஒளியை நோக்கி செல்லக்கூடிய காலம், பக பகல் புலரக்கூடிய காலம் அப்படின்னு பல்வேறா சொல்லுவாங்க தேவர்களுக்கு. ஆக அதனாலதான் நம் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கார்த்திகை மாதம் முழுசும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஆக அந்த கார்த்திகை மாதத்துல அதி முக்கியமான நாளா கருதப்படுறது எது அப்படின்னா இந்த தீபத் திருநாள். இந்த தீபத் திருநாளை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து ஒரு நம்ம எல்லாருக்கும் தெரியும், பரமேஸ்வரன் அடிமுடி காணா அண்ணாமலையான். இந்த பரமேஸ்வரன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா மாலுக்கும் அயனுக்கும் காண ஒண்ணா கடவுளாக, அண்ண முடியாத மலையாக, அண்ணாமலையாக காட்சி கொடுத்தார் புத நன்னாள் இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த பரமேஸ்வரனை ஜோதி ரூபமா வீட்டுல பலவிதமா பல இடங்கள்ல விளக்கு வச்சு பல விளக்குகள் வச்சு நம்ம வழிபாடு செய்யறது அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீப திருநாள். பொதுவாக வந்து பாருங்க, இந்த தீப திருநாள் அப்படின்னும் போது மாலை ஆறு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையார்ல அண்ணாமலையார் கோயில்ல நம்ம வந்து தீபம் ஏற்றுவாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், மலையினோட உச்சியில தீபம் ஏற்றுவாங்க. தீபம் ஏத்துறதுக்கு ஒரு க்ஷணம் முன்னாடி அர்த்தநாரீஸ்வரர் அழகா ஆட்டம் கொண்டு வருவாரு. அந்த அர்த்தநாரீஸ்வரரை காக்கிறதுக்கு காண கண் கோடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்தநாரீஸ்வரரை பார்த்த அடுத்த க்ஷணம் வந்து பாத்தீங்கன்னா மலையில வந்து தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏத்தனை சில வினாடிகள் வந்து பாத்தீங்கன்னா மேகம் அப்படியே முழுசும் சுழும், தீபம் தெரியவே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா உலகத்துல இருக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் அண்ணாமலையார ஜோதி ரூபமா தரிசனம் பண்றாங்களாம். அது நம்ம நேர்ல பாக்குறத விட நேர்ல பாக்குறதுக்கு வழியும் வாய்ப்பும் இருக்கவங்க பார்க்கலாம். அந்த நேர்ல பாக்குறதுக்கு வழியும் வாய்ப்பும் இல்லைங்க, குழந்தை குட்டி இருக்கு, அதீத கூட்டமா இருக்கு அப்படின்றவங்க எத்தனையோ தொலைக்காட்சி வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதை வந்து தத்ரூபமா வந்து பாத்தீங்கன்னா படம் எடுத்து காமிக்கிறாங்க. அப்படி வழிபாடு பண்ணிடணும். அண்ணாமலையார தரிசனம், அண்ணாமலையார் கோயில்ல தீபம் ஏத்துன பின்னாடி தான் நம்ம வீட்டுல வந்து தீபம் ஏத்தணும். இது எத்தனை தீபமா ஏத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சது இருபத்தி ஏழு தீபமாவது ஏத்தணும். என்ன கேட்டா உங்களால எத்துணை தீபங்கள் ஏத்த முடியுமோ அத்துணை தீபங்கள் ஏத்துங்க, ஒத்தப்படையில ஏத்துங்க, சரிங்களா? அது வந்து பாருங்க, அன்னைக்கு நம்ம பரமேஸ்வரனோட முழு அனுகிரகமும் முழு கருணை பார்வையும் முழு கரிசனமும் முழு ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புத திருநாள் இந்த தீப திருநாள் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த தீப திருநாள் அன்னைக்கு ஜோதி ரூபமா இறைவன் காட்சி அருளிக்கிறார், காட்சி பாலிக்கிறார் அப்படின்றதுனால ஜோதியை வச்சு நம்ம வழிபாடு பண்றது அப்படின்றது பல நூறு வருடங்களா இருந்துட்டு தான் வருது. ஆக அந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. இப்ப ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அம்மா நாங்க வந்து உபவாசம் இருக்கலான் இருக்கோம், இது வரைக்கும் உபவாசம் இருந்தது இல்லம்மா, என்ன பண்ணலாம் அப்படின்னா பொதுவா உபவாசம் பரணி அன்னைக்கே ஆரம்பிக்கணும். பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கே உபவாசம் ஆரம்பிக்கணும். இப்ப ஒரு சிலர் கேட்பாங்க, அம்மா பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு காலையில எந்திரிச்சிட்டேன், காலையில டிஃபன் சாப்பிட்டுடலாமா அப்படின்னு கேட்டா இருக்கு. உபவாசங்கள்லயும் பலவிதமான உபவாசங்கள் இருக்கு. பொதுவா பரணி நட்சத்திரம் முழுசும் சாப்பிடாம இருந்து கார்த்திகை நட்சத்திரம் முடிய, அதாவது அண்ணாமலையாருக்கு தீபம் ஏத்திட்டு அண்ணாமலையார் வழிபாடு பண்ணிட்டு அண்ணாமலையாருக்கு நிவேதனம் பண்ணணும். நிவேதனம் பண்றதுன்றது பொறி வைக்கிறது ஒரு எளிமையான ஒரு வழிபாடு. அதுக்கும் மேல நம்மளுக்கு என்னென்னலாம் விருப்பமோ, நம்ம அண்ணாமலையாருக்கும் நம்மளுக்கும் இருக்க பந்தத்தையும் பாசத்தையும் நம்ம எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் வெளிப்படுத்தலாம். சிவபிரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு மலர்களால் அர்ச்சனை, அலங்காரம், பல்வேறு அபிஷேகங்கள், அதாவது பால், தயிர், பஞ்சாமிர்தம். உங்க வீட்டுல சிவலிங்கம் இருக்கு அப்படின்னா இப்படி பல்வேறு விதமான அபிஷேகங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் ஆராதனைகள் செய்யலாம். அதுக்கப்புறம் நிவேதனம், பல பல வாசனையுள்ள மலர்கள்னால சிவபிரானை அர்ச்சிக்கலாம். பரமேஸ்வரனை அர்ச்சிச்சு அர்ச்சனை பண்ணிட்ட பின்னாடி நிவேதனம் அப்படின்றது நம்ம செய்யலாம். சரிங்களா? எளிய முறை அப்படின்னா பொறி உருண்டை இல்லை பொறி வச்சா கூட அவருக்கு போதுமானது. சந்தோஷமா ஏத்துட்டு நீங்க கேட்கறத கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ உபவாசம் அப்படின்னா பரணியிலிருந்து ஆரம்பிக்கிறதும் உண்டு. இப்ப இல்லைங்க எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம், வயோதிகம், நாங்க வந்து மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மூணு நேரம் சாப்பிட்டுட்டு கூட நீங்க சிவபிரான வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க நாங்க லைட்டா சாப்பிட்டா போதும் அப்படின்னா பழமும் பாலும் எடுத்துக்கலாம். கடைசி கார்த்திகை அன்னைக்கு காலையிலையாவது சாப்பிடாம இருந்து, மதியம் சாப்பிடாம இருந்து, நைட்டு வந்து அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றி அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஆனா அதீத சிவனடியார்கள், ardent devotee of Shivas அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பரணியிலேருந்து சாப்பிடாம இருந்து கார்த்திகை தீபம் ஏற்றி அண்ணாமலையாரோட தீபம் பார்த்து அண்ணாமலையாரோட தீபம் ஏற்றும் போது அரோகரா அரோகரா அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படின்ற ஒரு கோஷம் இட்டுட்டு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி ஈசனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு சாப்பிட்றது அப்படின்றது தான் அவங்களுக்கு அலாதி பிரியமா இருக்கும். உங்களுக்கு எப்படி சாத்தியமோ, எப்படி உடல்நிலை ஒத்துழைக்குதோ அப்படி நீங்க செய்யலாம். பொதுவா இந்த விளக்கு ஏத்துறது அப்படின்றது முன்னையே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுல பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா பிள்ளைங்க கிட்ட கொடுங்க. காரணம் என்ன அப்படின்னா பிள்ளைங்களுக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கும், ஈசனோட அனுகிரகம் கிடைக்கும். அதுக்கும் மேல பிள்ளைங்களுக்கு ஜாதக ரீதியா தோஷம் ஏதாவது இருக்கு, நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரமும் சரியில்லை அப்படின்னாலும் நம்ம பரமேஸ்வரனுக்கு செய்யக்கூடிய கைங்கரியங்கள்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சு போயிடும், எல்லா கெட்டதும் அலைந்து விடும், எல்லா நற்பயன்களும் வரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்ப குழந்தைங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இறையருள் அப்படின்றத ஊட்டி வழங்க, நெய் பால் தயிர் ஊட்டி வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இறையருள், இறை ஆற்றல், இறை வழிபாடு, இறை உணர்வு, இறை சிந்தனை அதையும் ஊட்டி வழங்க. அப்ப வீட்டுல பிள்ளைங்க இருக்குன்னா பிள்ளைங்க கிட்ட கொடுங்க விளக்கு வைக்கிறது. அதுங்களாம் ரொம்ப சந்தோஷமா செய்யும். விளக்கு வைக்கிறதுல அதுல ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, அதுல ஒரு ஜாலி. ஆம்பளை புள்ளதாமா இருக்கு எங்க வீட்டுல, கொடுக்கலாமா தாராளமா கொடுங்க. ஈசனை கும்பிடுறது எல்லாரும் வந்து அவரோட பிள்ளைங்க தானே. அகிலலோக ஐயன், அகிலலோக அன்னை, நம்ம எல்லாருமே பரமேஸ்வரன் பார்வதியினோட பிள்ளைகள் தான். அப்ப ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள கணக்கு கிடையாது. நம்ம வீட்டுல இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பழக்கத்தை ஏற்படுத்துங்க. இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, அம்மா தீட்டு காலமாச்சுமா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பூஜை ரூம்குள்ள நீங்க ஏற்றக்கூடாது, வெளியெல்லாம் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி அவங்க அப்பாவையோ யாரையோ கொடுக்க சொல்லுங்க. நிவேதனம் அப்படின்றத குழந்தைங்கள பண்ண சொல்லுங்க. இப்ப வீட்டுல வந்து பாருங்க, இப்ப சுபத்தீட்டு அப்படின்னு இருக்கும். அந்த சுபத்தீட்டு அப்படின்னா வீட்டுல வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கும், எங்க பொண்ணு வந்திருக்குமா, குழந்தை பெத்திருக்கு, விளக்கு வைக்கலாமா, தீபம் வந்து நாங்க வந்து ஏத்தலாமா அப்படின்னா தாராளமா ஏத்தலாம். பதினாறு நாள் தீட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஏத்தலாம். இல்லைங்க எங்களுக்கு வந்து இப்பதான் நேத்து தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா நம்ம இறை வழிபாடு வீட்டில் இருக்கவங்க பெரியவங்கள பூஜை ரூம்ல அண்ணாமலையாரை நீங்க வச்சு வழிபாடு பண்ண சொல்லுங்க. பூஜை ரூம்ல மட்டுமாவது விளக்கேற்றணும். வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீரியல் லைட் அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதாவது நம்மளோட சூழ்நிலை, நம்ம வீடு வந்து அன்றைய தினம் ஊரே ஜெகஜோதியா மின்னுது அப்படின்னும் போது நம்ம வீட்டுல தீட்டு இருக்கு. அந்த தீட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுப தீட்டா இருந்தாலும் சரி, அசுப தீட்டு, இந்த இறப்பு தீட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா சீரியல் லைட்டாவது போடுங்க. நம்ம வீடும் ஜெகஜோதியா மின்னணும். அண்ணாமலையாருக்கு தெரியும் நம்மளோட சூழ்நிலை விளக்கு ஏற்றக்கூடியதா இல்லை. ஆனா பூஜை ரூம்ல ஏத்துங்க, தப்பு இல்லை. ஏ நம்ம அந்த தீட்டு வந்து பாத்தீங்கன்னா இறப்பு தீட்டு நம்மளோட என்ன சொந்தம், அங்காளி பங்காளி சொந்தம், அண்ணன் தம்பி அம்மா அப்பா, இதை பொறுத்து அந்த தீட்டினோட இது மாறும். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறப்பு அப்படின்னா உடன் காரியம் அப்படின்னு சொல்லி செஞ்சிடுறாங்க. அதாவது உடன்பால் அப்படின்றது செஞ்சிடுறாங்க, மறுநாளே காரியம் செஞ்சிடுறாங்க. ஆக அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா இந்த மாதிரியாவது செய்யுங்க. செய்யும் போது அண்ணாமலையாரனோட முழு அனுகிரகம், பரமேஸ்வரனோட அதீத கருணை அப்படின்றது நம்ம குடும்பத்துக்கு இருக்கதாமா செய்யும்.
ரொம்ப அழகா தெளிவா கார்த்திகை தீபத்தின் சிறப்புகளை பத்தி சொன்னதற்கு ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி.